பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் வேதத்திலிருந்து நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள் என்ற வசனத்தை சொல்லி நான் உங்களை உற்சாகப்படுத்தவும் ஆறுதல் படுத்தவும் விரும்புகிறேன். இன்றைக்கும் அநேக போராட்டத்துக்குள்ள நாம் போகிறது, பிரச்சனைகளுக்குள்ள போகிறது, எல்லாத்திற்கும் காரணம் நாம் வேதத்தை அதிகமாக வாசிக்காததும் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படாத காரணங்க. எந்த வீட்டுல வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிறார்களோ, கர்த்தருடைய சத்தத்துக்கு முதலிடம் கொடுக்கிறார்களோ, பரிசுத்தாவினருக்கு இடம் கொடுக்கிறீர்களோ, நிச்சயமாக அந்த வீட்டுல பிரச்சனை போராட்டத்திலிருந்து வருங்க. பிரச்சனை போராட்டம் வரும், ஆனா உடனே அதை மேற்கொள்ள ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்றைக்கு நெகேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் பாருங்களை தேவனாய் கர்த்தர் நடத்தி கொண்டு வந்ததெல்லாம் மறந்து விட்டார்கள். இந்த நெகேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் பார்த்தீர்கள் என்றால் கடனை வாங்கி வட்டி கொடுக்கிறது, வட்டி வாங்குறது, இதெல்லாம் பார்த்து ஆசாரியர்கள் லேவியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஜனங்களை பார்த்து புத்தி சொல்லுவார்கள். புத்தி சொல்லி அவர்கள் கடன் வாங்கி வாங்கி அவர்கள் என்ன செய்கிறாங்க, கடனுக்கு மேல கடனாய் இதை அடைக்க முடியாமல் அவருடைய பிள்ளைகளை எல்லாம் பணயம் வைத்து விடுகிறார்கள். இப்படி அவர்கள் இப்படி செய்தபடினால் அங்க நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர சொல்றாங்க. மோசையினால் மோசே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர சொல்லி யாரை வைத்து வாசிக்க வைக்கிறார்கள் என்றால் எஸ்ராவை வைத்து அதை வாசிக்க வைக்கிறார்கள். அந்த எஸ்ரா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்கும் போது ஸ்திரீகளும் புருஷர்களும் அறியத்தக்கதாக அவர் அதை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக அதை வாசித்தார்களாம். ஏன் இங்கே ஸ்திரீகளும் புருஷர்களும் சொல்லப்பட்டிருக்கிறது? குடும்பம் கணவன் மனைவியும் சேர்ந்து இருவர் ஒருமனப்பட்டு கட்டி எழுப்ப வேண்டியது, அதற்காக தான் சொல்லுது இல்லையா? வேதம் தெளிவா சொல்லுது, நீ வந்து வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லி ஓசியா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். இன்றைக்கு இந்த வேத வசனத்தை கேட்க உங்களுக்கு நேரம் இல்லையா? அதன் அர்த்தங்களை சொல்லி கொடுக்கிறவர்களுக்கு போய் உட்கார்ந்து அதை கற்றுக்கொள்வதற்கு நீங்க இடம் கொடுக்கலையா? பரிசுத்தாவியர் உங்களுக்கு கற்றுத்தருவதற்கு நீங்க இடம் கொடுக்காமலையும் வேதத்தையே நீங்க மறந்து வாழ்ந்தீங்கன்னா உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில நன்மைகளையும் சமாதானத்தையும் பார்க்கவே முடியாதுங்க. அதனாலதான் இங்க ஸ்திரீகளையும் புருஷர்களையும் சொல்லுகிறார்கள் இல்லையா? அல்ல சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான் இல்லையா? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி ஆண்களுக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்களுக்கும் சொல்லுகிறார், இங்க பெண்களுக்கும் சொல்லுகிறாங்க. நீங்க ஸ்திரீகளுக்கும் புருஷர்களுக்கு முன்பாக தான் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்ட பொழுது அவர்கள் எல்லாரும் வசனம் குத்தப்பட்ட பொழுது, ஐயோ உபாகமம் என்ன சொல்லுது இல்லையா? ஆசீர்வாதத்தை விரும்பினால் ஆசீர்வாதம், சாபத்தை விரும்பினால் சாபத்தை எடுத்துக்கொள்வாய். நீ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இதெல்லாம் செஞ்சேன்னா உன்னை ஆசீர்வதிப்பேன், இதெல்லாம் செஞ்சேன்னா உனக்கு சாபம் என்று தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகங்கள் எல்லாம் இவர்கள் வாசிக்கிறதை கேட்ட உடனே கேட்ட கேட்டு விளக்கத்தை சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு விளக்கி சொல்லுகிற ஆட்கள் இருக்க வேண்டுங்க. இன்னைக்கு எத்தனையோ பைபிள் காலேஜுகள் இருக்குது இல்லையா? வேதத்தை போய் கற்றுக்கொள்வதற்கு அதுக்கு யாரும் ஆர்வம் இல்லை, நேரம் இல்லை. நொண்டி சாக்க எவ்வளோ காரியங்களை சொல்லுகிறோம் இல்லையா? எனக்கு கற்றது போதும், எனக்கு தெரிஞ்சு கொண்டது போதும், நான் நல்லா படிச்சது, எனக்கு இவ்வளவு போதும், இதே தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறோமே ஒழிஞ்சு கர்த்தருக்காக ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொடுக்க யாருக்குமே நேரம் இல்லைங்க. எப்படி நம்ம வேத வசனத்தை ஆழமா வாசிக்கிறோமோ, கற்றுக்கொள்ளுகிறோமோ, தியானிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்ம சரீரத்துக்குள்ள ஆக அவட வார்த்தையின் வல்லமை இருபுறம் கருக்குள்ள பட்டயமா பாய்ந்து செல்லும். அப்படிதான் இங்கே இவர்கள் வேத வசனத்தை கேட்கும் போது நியாயமான புஸ்தகத்தை கவனமாய் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தாங்களாம். கவனமாய் கேட்டுக்கொண்டிருக்கும் போது வார்த்தையின் வல்லமை அவர்களுக்குள் பாய்ந்து சென்று அவர்கள் என்ன செய்யறாங்களே, ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்ட போது அழுதபடியினால் இவர்கள் அழுகுறாங்க. இவர்கள் அழுகும் பொழுதுதான் வசனம் குத்தப்பட்டு உணர்த்தப்பட்டு அழுது, நான் செய்த தப்புனாலதான், நான் செய்த பாவத்தினாலதான் இன்னைக்கு நம்முடைய சரீரத்தை சத்துரு பலவீனப்படுத்துகிறான் என்று சொன்னான். உபாதிக்கிறவன் கையில் விட்டு கொடுத்துருவேன்னு ஏசப்பாவே சொல்றாங்க மத்தேயு இல்லையா? அப்போ பிசாசானவனுக்கு சரீரத்தில் இடம் கொடுக்கிறது எப்படி? வேத வசனம் உள்ளே இல்லாதனால்தான். இன்னைக்கு வேதம் தெளிவா சொல்லுகிறது, ஒருவன் விடுதலையான பிறகு நீ உனக்குள்ள வேத வசனம் இல்ல, நீ வேதத்தை தியானிக்கல, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ இடம் கொடுக்கலன்னா வெளியே போன பொல்லாத பிசாசு ஏழை கூட்டிட்டு வரும். அது ஏழு பிசாசு என்னென்ன என்னென்னவா இருக்கலாம் யோசித்து பாருங்களேன். நோயா இருக்கலாம், சண்டைக்காரியா இருக்கலாம், கோபக்காரியா இருக்கலாம், கடன்காரியா இருக்கலாம் இல்லையா, உபத்திரப்படுத்துறவங்களா இருக்கலாம். இல்ல என் ஏழு ஏழு நீங்களே வச்சுக்கோங்க. உங்களோட சுபாவங்கள் எதெல்லாம் வெளியே போச்சோ அந்த ஏழும் திருப்பி உங்களுக்குள்ளதாங்க வருங்க. ஏழும் உங்களுக்குள்ளதான் வரும். நல்ல குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிச்சிருப்போம். நல்ல கன்சீவ் ஆகிற டைம் விடுதலை டெலிவரன்ஸ் கொடுத்து அவங்க நல்லா கன்சீவ் ஆகிற டைமா இருக்கும். வேத வசனத்தை வாசிக்க மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க. அப்படியே விடுதலை ஆயிட்டோன்னு அவங்க பாட்டுக்கு உட்காருவாங்க. ஊழியக்காரவங்களை உபவாசம் பண்ணுங்க ஜெபிங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு தூங்குறது, அவங்க காரியம், அவங்க வீடு, அவங்க குடும்பம் இப்படியே பாக்குறது. வெளியே போன பொல்லாத பிசாசு மறுபடியும் வந்து கர்ப்பத்துலதான் உட்கார், ஓவரியில தான் உட்காரு. ஓவரியில சிஸ்ட் உருவத்துல கட்டி உருவத்துல வந்து உட்கார்ந்துருக்கும், கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கும் இல்லையா? கர்த்தருடைய வேதத்துக்கு கீழ்ப்படி. நீ என் உன் தேவனுடைய வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் தான் சொல்லியிருக்கிறாரு. எப்படி இந்த வசனங்கள் உங்களுக்குள்ள பாய்ந்து சென்று அது பயத்தை நடுக்கத்தை கொடுக்கணுங்க. கர்த்தருக்கு தான் பயப்படணும், பிசாசுக்கு பயப்படக்கூடாது. அவனுக்கு எதிர்த்து இல்லைங்க ஓடி போயிடுவான்னு சொல்றாரு. அப்ப வேத வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சீங்கன்னா தான் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நன்மையும் கிருபையும் பார்க்க முடியுங்க. அப்படி இங்க ஜனங்கள் வார்த்தையை கேட்ட உடனே அழுகுறாங்க. சில நேரத்துல எல்லாம் சில அதிகாரங்களை வாசிக்கும் போது ஏன் அழுகிறேனே தெரியாது, அழுது கொண்டே இருப்பேன், அழுது கொண்டே இருப்பேன். எத்தனை எத்தனை நாட்கள் நான் அழுத உண்டு. என் பைபிள்லாம் நனைஞ்சிருக்குது. பைபிள் நான் அழுது அழுத நனைஞ்சு அப்படியே உதிர்ந்துருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல துபாய் தேசத்துல வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அன்றைக்கு அங்க ஒரு நாள் காலை அதிகாலை, டேட் எல்லாம் ஞாபகம் இல்லை, அதிகாலை எந்திரிச்சு உட்கார்ந்த உடனேதான் நீ வேதத்தை மறந்தால் நான் பிள்ளைகளை மறப்பேன் என்று கர்த்தர் வார்த்தையை கொடுத்தார். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வேதத்தை கையில் எடுத்தவ கையில இருந்து விடவே இல்லைங்க. கர்த்தருடைய வேதமும் நானும் தான். எனக்கு எனக்கு அருமையானவர்களே, வேத வசனத்தை வாசிங்க, கேளுங்க. வீட்டுல நீங்க கேளுங்க, அப்பதான் பிள்ளைகளுக்கு கேட்பாங்க, வாசிப்பாங்க. நீங்களே வேதத்துல உட்காரலன்னா பிள்ளைங்க எப்படி? இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ பைபிள் காலேஜுகள் இருக்கு. வேதத்தை போய் கற்றுக்கொள்வதற்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவதில்லை. பெற்றோர்களே உட்கார்றதுக்கு இடம் இல்லை, நேரம் இல்லை. ஆஹ் எங்களுக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை, எங்களுக்கு தூங்குனா போதும், வந்தா போதும்னு இப்படியெல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா வேதத்தை கற்றுக்கொள்ளாத வரையிலும், வேதத்தை அறிந்து கொள்ளாத, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள போகாத வரையிலும் நம்மளோட வாழ்க்கையில ஆசீர்வாதம் நம்ம சமாதானம் பார்க்கவே முடியாதுங்க. எல்லாரும் செய்தி கொடுப்போம், எல்லாரும் கேட்போம். ஆனா அந்த நேரத்துக்கு அதை கேட்கறீங்க, விட்டுறீங்க. ஆனா நீங்க பர்சனலா கர்த்தரோட அந்த இன்டிமேஷன் உண்டாகணும், வேதத்தை வாசிக்கணும், பரிசுத்தர் உங்களோட பேசணும், பரிசுத்தரை கற்றுத்தரணும், அதற்கு இடம் கொடுங்க. அப்பதான் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நன்மையும் கிருபைகளையும் காப்பீங்க. இன்றைக்கும் அழுது கொண்டிருக்கிறவர்கள், கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விசை கூட இந்த வசனத்தை சொல்றேன், வார்த்தையை வாசிங்க, கேளுங்க, உபவாசம் பண்ணுங்க, ஜெபிங்க. கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கணுங்கிறதுக்காக உபவாசம் போடுங்களேன். யாராவது கர்த்தருடைய வார்த்தையை வாசி வாசிக்கணும், உபவாசம் போட்டு வாசிக்கணும்னு உபவாசம் போடுறீங்களா? அப்படி உபவாசம் போடுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க துக்கத்தின் பாத்திரத்தை எடுத்து போடுவார், அழுகையின் பாத்திரத்தை எடுத்து போடுவார் இல்லையா? துக்கத்தின் பாத்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, அல்லையே அனுமதிச்சிருக்கிறாரு, அதை அவரே எடுத்து போடணும்னா அவரோட வார்த்தையை கேளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.